Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shyam Metalics and Energy. After corona வந்து ஸ்டீல் கம்பெனிஸ் எல்லாம் கிடுகிடுன்னு ஏறிச்சு. இப்போ கரெக்ஷனுக்கு வந்துட்டு எகெயின் திருப்பி இப்போ ரீபவுன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரம் இது. இப்போ ஷியாம் மெட்டாலிக்ஸ் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நமக்கு முக்கியமாக கேபெக்ஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். கேபெக்ஸில் வந்து இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய போய்கிட்டு இருக்கு. அது ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் அவங்க பார்க்குறாங்க. Diversifying and strengthening the company's market position அப்படின்னு சொல்லிட்டு புது ப்ராடக்ட், நியூ ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, எக்ஸிஸ்டிங் ப்ராடக்டாக இருந்தாலும் சரி அவங்க கொண்டு வராங்க. அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கட்டும், அலுமினியம் ப்ராடக்டாக இருக்கட்டும், for the development and power generation capacities எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக இருக்கு. இப்போ இதில் இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த இதுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது, எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, இது வரைக்கும் எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் எவ்வளோ ப்ரொப்போஸ் இருக்குது, இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நல்லா இருக்கு. நமக்கு இதில் ஓவராலாக நம்ம இங்கே பார்த்துக்கலாம். நம்ம இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸை பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா 904ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 866 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய பி ஜோன் பார்த்தோம்னா செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய பார்வையில் என்ன அப்படின்னு சொன்னால் ஏபிஎஸ் வந்து பழைய லெவலுக்கு பிரேக் அவுட் கொடுத்து நல்லா என்ஹான்ஸ் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜோனோட மதிப்பீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக நமக்கு பார்க்கும்போது high rate of interest coverage ratio வச்சிருக்காங்க. கரண்ட் ரேஷியோ 1.4 இருக்கு. 1.5 வேணும், 1.4 சரி 0.1 நெக்லிஜென்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹை லெவல் ஆஃப் லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்க. ஆர்ஓசிஇ 10 இருக்கு, ஆர்ஓஇ 10 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து மாடரேட், மாடரேட், மாடரேட்லி ஹை அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து இவங்களுடைய ரிட்டர்னை சொல்லலாம். டெப்ட் டு ஈக்விட்டி 0.1 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து வித்தின் the theoretical limit. BA பொறுத்த வரைக்கும் 26ன்னு காட்டிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்மளுடைய லெவல் ஆஃப் 25 கடந்திருக்கு. சப்சிக்வெண்ட்டாக எய்தர் இபிஎஸ் உடைய டிடிஎம் அட்ஜஸ்ட் ஆகணும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகணும். ஸோ இப்போ ரெண்டுத்துக்குள்ள எதுக்கான வாய்ப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிஇயோட இது வந்து நமக்கு வந்து பிஇ வந்து அப்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் 2.4 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்ம நார்மலாக பிபிக்கு 5ன்னு வைப்போம். இவன் இப்போ 365ன்னு இருக்கிறான். 365 நம்ம 350ன்னு ஒரு ரவுண்ட் அப் பண்ணிக்குவோமே. அப்படி ரவுண்ட் அப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஒரு 1700, 1800 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இவனுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும்.
அதே சமயத்தில் இந்த சைடு பிஜி டிடிஎம் பார்த்தோம்னா க்ரோத் ரேட் வந்து போன வருஷத்துக்கு 1.4 இருக்கு, நெகட்டிவா -1.4 இருக்கு. அதனால ப்ரைஸ் கொஞ்சம் கீழே அட்ஜஸ்ட் ஆச்சு. சப்சிக்வெண்ட்டாக இப்போ 3 குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஓரளவுக்கு அசஸ் பண்ணிட முடியும். பீட்டா ஸ்கோர் 1.2 இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 6 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 5 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. 2024 உடைய ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம லேசாக ஒரு ப்ரௌஸ் பண்ணிக்குவோம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 200% வந்து நெட் கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 19.1% குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த 200% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க மைன் ஆல்ரெடி நெகட்டிவ்ல தான் இருக்கிறான், நெகட்டிவ் கொஞ்சம் கூடி இருக்குன்னு வச்சுக்குவோம். சரி, உடனே நமக்கு வந்து பெர்ஃபார்மன்சஸ் அப்படின்னாக்க நம்ம சந்தேகப்பட வேண்டியதில்லை. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், கேஷ் வந்து 2700 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு செலவு பண்ணியிருக்கிறான். இந்த 3 வருஷம் பாருங்களேன், 2022, 23, இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 6700 கோடி ரூபாய் கிட்டக்க இவன் வந்து செலவு பண்ணியிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு தோராயிரமா சொல்றேன், ஒரு 6700, 6650 அந்த ரேஞ்சுக்கு வச்சுக்கலாமே செலவு பண்ணியிருக்கிறான். இப்போ ஒரு 6000 கோடி ரூபா 10,000 ரூபா ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அது கூட கூட போகலாம். ஸோ இப்போ ஒருத்தன் வந்து 6000 கோடி ரூபா இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிற, இன்னும் செலவு பண்ண வேண்டிய பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கும்போது அப்போ வந்து அவன் எவ்வளோ தூரம் அவன் மார்க்கெட் ட்ரெண்டை வந்து அசஸ் பண்ணி வச்சிருப்பான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள இருக்கணும். அந்த கம்பெனி வந்து இந்த அளவுக்கு மார்க்கெட்டை கேப்சர் பண்ண முடியும், அதனால தானே கேபெக்ஸ் வந்து செலவு பண்றாங்க. அப்படி கேபெக்ஸ் செலவு பண்ணும்போது இவ்வளோ மார்க்கெட்டை பிடிக்க முடியும் அப்படின்னு அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க. அப்போ அந்த கம்பெனிக்கு ஃபியூச்சர்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து டோட்டல் அசெட் வந்து 28.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 34% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல்ல பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து 20.7% 2024 கூடியிருக்கு. அதே மாதிரி 5% ரெவென்யூவும் கூடியிருக்கு. இவனோட ப்ராஃபிட் மார்ஜின்லாம் நம்ம பார்க்குறோம். Operating profit margin 11.76, EBITDA margin 12.96, இது வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 7.79ன்னு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டை விட்டுட்டு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஹை ரேட்னு சொல்லலாம். நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டட் இருக்கு. இவன் 2022 வந்து 61.8 வச்சிருக்கிறான் இபிஎஸ். அதுக்கப்புறம் அப்படியே 50% குறைஞ்சு எகெயின் திருப்பி வந்து இப்போ லேஸ்ட்டாக 2027 37ன்னு வந்திருக்கு. இப்போ இந்த 37 பிரேக் பண்ணியிருக்கிறானா இல்லையா, பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் 2020 வந்து 12 கிட்டக்க வச்சிருக்கிறான். அப்படியே 2021 30ஆ மாறி இருக்கு. அந்த 30 60ஆ 2022 மாறி இருக்கு. ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் அந்த கொரோனாவோட தேக்க நிலையை பூரா அந்த 3 வருஷத்துல தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டு இப்போ நார்மல் ஆகுது. இப்போ நார்மல் ஆகுதுன்னா 30 நார்மல்னு வச்சுக்கிறோம். ஏன்னா இவன் ரெண்டு சப்சிக்வெண்ட் அதுக்கப்புறம் 2 வருஷமா அந்த 30 37 அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறான். அப்ப இவனுடைய நார்மல் டிமாண்ட் ட்ரெண்டு 30ன்னு வச்சுக்கிறோம். அப்ப இவன் 30க்கு மேல இவன் வந்து பிரேக் அவுட் கொடுத்து இனிமே மேலே கொண்டு போகணும். இது வந்து அப்நார்மல், இது அப்நார்மல். அதுக்கு அந்த 61க்கு இந்த கம்பெனிக்கு ஏத்தலை, ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் அந்த அளவுக்கு ஏறலை, அதுக்கப்புறமா தான் ஏறுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இனிமே நார்மலாகி சாயி இனிமே இவன் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரிமெண்டல் ஆர்டரும் வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்க்ரிமெண்டல் இபிஎஸும் ட்ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனோட இங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்லேயே பெர்ஃபார்மன்சஸை பார்த்துக்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்ல தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால டிசம்பர் 2024 டிசம்பர் 2023ன்னு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 55.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 13.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகும்போதே ட்ரெண்ட் கொஞ்சம் மேலே போகுதோ அப்படின்னு நம்ம யோசிக்க வருது. இந்த 3 குவார்டர்ல என்ன ட்ரெண்ட் ஃபாலோ ஆயிருக்குன்னு பார்ப்போம். 3600, 3700, 3800 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 100 ரூபா கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு ரெவென்யூல. அப்ப இது வந்து போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 300-400 கோடி ரூபா கூட தான் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்போ ஓரளவுக்கு பாசிட்டிவான டிமாண்ட் இருக்கு, பாசிட்டிவான ட்ரெண்டுக்குள்ள கம்பெனி போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவனுடைய டிடிஎம் என்ன வருது, இந்த 3 குவார்டர் 4 குவார்டருடைய ஆவரேஜ் டிடிஎம் பார்த்தோம்னா 14 அப்படின்னு வருது. இப்போ இவன் இந்த 14 எடுத்துருவானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ 3500 3500 3500ன்னு போட்டோம்னா 7500 10,000 11,000த்துக்கிட்ட மேல எடுத்துட்டா ஆவரேஜ் இவன் 3500 எடுக்கிறதுனால அந்த 14,000 மீட் அவுட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 3600. அது மாத்திரம் அதுக்கு மேல எடுத்துட்டான்னா இவன் டிடிஎம்ஏ பிரேக் பண்ணிட்டான்னு அர்த்தமாகுது. இப்ப இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த 3 குவார்டர்ல 9.9, 7.7, 7.1ன்னு அப்படியே கீழே குறைஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. கீழே குறைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இனிமே அடுத்த குவார்டருக்கு இவன் நல்லா எடுக்க ஆரம்பிச்சான்னா மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது எப்படி வரப்போகுது அப்படிங்கறத நம்மளுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் என்ன வருதுன்னு பார்ப்போம். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன செய்யுது, டக்குன்னு அப்படியே ஒரு ஜிக்ஸாக்கா போயிட்டு அப்படியே இந்த 4 குவார்டரா குறைஞ்சுக்கிட்டே வந்தது. இந்த டிசம்பர் குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 ரூபா கூடி இருக்கு. 30 ரூபாயில இருந்து 32 ரூபாயா இருக்கு. 30 ரூபாய்க்கு முன்னாடி ஜூன் குவார்டர்ல 39 ரூபா வச்சிருந்தேன். அங்கிருந்து அப்படியே ஒரு 9 ரூபா குறைஞ்சு டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த 30 ரூபாய்க்கு கீழே இறங்காம 32ன்னு வந்து நிக்குது. ஸோ இப்போ இது அப்படியே சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகுது அப்படின்னு சொன்னாக்க இது நல்ல வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இவன் மார்ச் மாசத்துக்கு என்ன பண்றான்னாக்க டிசம்பர் எடுத்ததை காட்டிலும் ஏற்கனவே மார்ச் மாசத்துக்கு கம்மியா எடுத்திருக்கிறான்னா கூட எடுத்திருக்கிறான். டிசம்பர் 2023ல வந்து பார்த்தோம்னா 4.6 வச்சிருந்தவன் மார்ச் 2027ல 7.8ன்னு வச்சிருக்கிறான். ஜூன் மாசம் அதையும் காட்டிலும் கூடியிருக்கிறான். இப்ப ஒவ்வொரு தடவையும் மார்ச் மாசம் இதே தான் நடந்திருக்கான்னா 2023 அது மாதிரிதான் நடந்திருக்கு. ஆனா 2022ல மார்ஜினலா ஒரு 30 0.3 வரைக்கும் தான் கூடி இருக்கு, அதுவே ஹைன்னு வச்சுக்கிறோம். இப்போ இதுக்கான வாய்ப்பு இருக்கு, கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். எம்எஃப் வந்து 0.10%, 0.10% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு குவார்டரா எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறான், பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறான்னு பாக்குறோம். ரெண்டு குவார்டரா இவன் வந்து எம்எஃப் வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கான book value 365, fair price 537, current price 566ன்னு இருக்கு. அதே மாதிரி fair price current price ratio 1.6 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. 1.5ஓ இல்லை அதுக்கு கீழே வருதா அப்படின்னு பார்ப்போம். இதுவே அட்வான்டேஜ் தான் வச்சுக்கலாம். இப்போ பிஇ 24, பிபி 2 அப்படின்னு நமக்கு இருக்கு. ஸோ இப்போ பிஇ வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவனோட குமுலேட்டிவ் இபிஎஸ் 27ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் நம்ம பார்த்தோம்னா 9.1ன்னு இருக்கு. ஸோ இப்போ இங்கே வந்து 9லாம் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட எடுக்க போறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இபிஎஸோட டிடிஎம் 35ன்னு இருக்கு. அதுக்கு அதோட ஆவரேஜ் 8.8. ஸோ இப்போ 8.8லேருந்து 9.1 அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன். எக்ஸிட் ஆக போகிறது 7.8, Q3யோடது பார்த்தோம்னாக்க 7.1. ஸோ இப்போ இந்த இடத்துல இது ரெண்டுத்த காட்டிலையுமே இது கூட இருக்கிறதுனால இது கொஞ்சம் பூஸ்ட் ஆகுது. இப்போலேருந்து கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகிட்டு பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது நடந்திருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் ரிசல்ட்டை பார்த்து மேலே ஏற்றுவோம் அப்படின்னு அவன் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இருக்கக்கூடியதுல நார்மலா இவனோட புல்லிஷ் ட்ரெண்டில் இவனோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 768ல இருந்து 1083 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சாகும். 768க்கு கீழே உடைச்சு இவன் வந்து 740லயோ 650 ரேஞ்சிலையோ சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்டா இனிஷியேட் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தமாகும். அப்படி வந்ததுன்னா பெரிஷ் ட்ரெண்டில் இவன் வந்து 424ல இருந்து 318ங்கிற ரேஞ்சில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ சார்ட்ல நான் R1 வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம பார்ப்போம், கீழே இருந்தே பார்த்துட்டு வருவோம். S3 402ல இருந்து 415, S2 589ல இருந்து 605, S1 826ல இருந்து 846. இப்போ இவன் என்ன நடந்திருக்கு, S1 லேசா உடைச்சு பிபியோட பாட்டம் ரேஞ்சான 965ல இருந்து 987 அந்த ரேஞ்சை டச் பண்ணிட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இப்போ S1 கடந்து போயிட்டு இருக்கிறான். நான் மந்த்லி டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கிறேன். இது சஸ்டைன் ஆக போதா இல்லாட்டி சப்சிக்வெண்டா S2க்கோ S3லயோ சப்போர்ட் எடுக்க போறானான்னு பார்க்கணும். இருந்தாலும் நம்ம வந்து ப்ரைஸ் வந்து மேலே வரைக்கும் பார்த்துப்போம். ட்ரெண்ட் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவு எடுத்துக்கலாம். ப்ரைஸ் இங்கே கீழே திருப்பி ஒரு தடவை ரீகால் பண்ணோம்னா S3 402லேருந்து 415, S2 589லேருந்து 605, S1 826லேருந்து 846, பிபியோட பாட்டம், பிபி ஜோனோட பாட்டம் பிரைஸ் 965லேருந்து 987, பிபி 1119லேருந்து 1144, பிபியோட ஹை 1289லேருந்து 1311, R1 1475லேருந்து 1504. இது வரைக்கும் நமக்கு இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.